ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பெரிய மீன் தான் அன்றைக்கி குழம்பு வச்சு வறுத்துருந்தோம். அதுக்கு மீன் வறுவலுக்கு புளி தண்ணி, மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கழுவி வச்ச மீன்லேருந்து கொஞ்சமாக எடுத்து குழம்புக்கும் கொஞ்சமாக ஃப்ரைக்கும் எடுத்து அந்த மிளகாத்தூள் இதில் பெரட்டி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஒரு ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னா நம்ம வறுக்கிறப்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு புளி கரைச்சிட்டு இன்றைக்கி நார்மலாக குழம்பு வச்சேன். இல்லாட்டினா பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டோ அந்த புளி தண்ணியிலையோ மிக்ஸ் பண்ணிடுவேன். இன்றைக்கி அது மாதிரி பண்ணாமல் நார்மலாக புளி கரைச்சி விட்டு குழம்புத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டுட்டு தேங்காய் பேஸ்ட்டு, தேங்காய், சோம்பு, ஜீரகம், மிளகு போட்டு தனியாக பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு தாளித்து விட்றப்ப நம்ம வந்து அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ அந்த புளி கரைசலில் தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு எண்ணெய் சூடு சூடானோடனே வெங்காய வடகம் போட்டு தாளிச்சிட்டு, வெங்காய வடகம் இருக்கிற வரைக்கும் அதை போட்டு தாளித்தாதான் அந்த மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்க மாதிரி எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் அது ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இல்லை கருவேப்பிலை, ப பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த மீன் குழம்பு கிரேவியை அதில் ஊற்றிடலாம். இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும் இந்த மீன். அதனால் அரை வேக்காடு வந்தோடனே குழம்பு வந்து ஒரு ஹாஃப் குக் ஆனோன்னே நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை அதில் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டிருக்கிறதுனால ஓப்பன் பண்ணியே நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆக்சுவலாக இது வச்ச அன்னைக்கு லஞ்சுக்கு வந்து யாருமே லேட்டாகும் நாங்கள் வரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு நாங்கள் சாப்பிட்டுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு நைட்டுக்கு சாதம், குழம்பு, அந்த ஃப்ரையை ஈவினிங்காக ஃப்ரை பண்ணி எல்லோரும் சாப்பிட்டாச்சு. இப்போ ஹாஃப் குக்கு குழம்பு ஆனோன்னே நம்ம எடுத்து வச்சுருந்த குழம்புக்குன்னு எடுத்து வச்சுருந்த மீனை அதில் போட்டு மூடி வச்சுட்டு இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு மீன் வெந்து எல்லாமே கொஞ்சம் திக்கு கிரேவி ஆனோன்னே நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்தோடனே எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. மீனை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். ரெண்டு வாட்டி கொரியர்காரங்க வந்தோடனே வெளியில் போனோன்னே மீனெல்லாம் உடஞ்சிருச்சு. சரின்னு தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு வெந்துருச்சுல எல்லாம் சாப்பிட்றலாம் அப்படின்னு எடுத்து வச்சாச்சு. அன்னைக்கு மத்தியானத்துக்கு மாம்பழமும் மீன் குழம்பு அந்த குழம்புல உள்ள மீனே வச்சு ஓட்டியாச்சு. ஈவினிங் தான் எண்ணெய் விட்டு அந்த ஃப்ரை பண்ணது ஃப்ரை மீனை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. குழம்ப சூடுபடுத்திட்டேன். நைட்டு சாதம், இந்த குழம்பு, அந்த ஃப்ரை ஃபிஷ் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. Thank you.